நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விளக்கம்: விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்தி காத்து பின் இழந்து பற்றுக்கொடு இழந்தோமே என்று இரங்குவர்.
இன்றைய முக்கிய செய்திகள். நிலம் பிரச்சனையில் இந்து முன்னணி நிர்வாகி கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் புது மாப்பிள்ளை அடித்து கொலை, 5 பேர் கைது, பரபரப்பு வாக்குமூலம். சட்டமன்றம் அருகே புதுச்சேரி கிரிக்கெட் வீரர்கள் போராட்டம். பாண்டிச்சேரி பிரீமியர் தொடரில் புதுச்சேரி வீரர்கள் புறக்கணிப்புக்கு கண்டனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இந்து முன்னணி நிர்வாகி பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி எல்லைப்பிள்ளைச்சாவடி சித்தானந்தா நகரை சேர்ந்தவர் துரை, வயது 48. இந்து முன்னணி நகர செயற்குழு உறுப்பினர், மணல் ஜல்லி வியாபாரம் செய்து வந்தார். இவருக்கு மனைவி, 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர்.
வீட்டில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிக்காக நேற்று மதியம் தன் விற்பனை நிலையத்தில் மினி லாரியில் மணலை ஏற்றிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த 4 பேர் கொண்ட கும்பல் துரையை சராமரியாக வெட்டி கொலை செய்து தப்பினர். ரெட்டியார்பாளையம் போலீசார் துரை உடலை மீட்டனர். முதற்கட்ட விசாரணையில் சொத்து தகராறில் துரை மனைவி ரேகா வழி உறவினர்களால் கொலை நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. புதுச்சேரியில் புது மாப்பிள்ளையை அடித்துக் கொன்று 5 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பாகூர் அருகே கரையாம்புத்தூர் பனையடிக்குப்பம் ரோட்டில் மோகன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான மீன்குட்டை கொட்டகை உள்ளது. இங்கு வாலிபர் ஒருவர் நேற்று காலை இரத்த காயங்களுடன் மயங்கிய நிலையில் கிடப்பதாக அவ்வழியாக சென்றவர்கள் கரையாம்புத்தூர் புறக்காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் மற்றும் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் இரத்த காயங்களுடன் மயங்கிய நிலையில் கிடந்தவர் பனையடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ராஜகுரு, வயது 34, வெல்டிங் தொழிலாளி என தெரிய வந்தது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த ராஜகுரு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து கரியாம்புத்தூர் போலீசார் கொலை வழக்காக பதிவு செய்து ராஜகுருவை அடித்து கொலை செய்தவர்கள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சந்தேகத்தின் பேரில் அதே பகுதியைச் சேர்ந்த தினேஷ் பாபு, வயது 27 என்பவரை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்பொழுது தினேஷ் பாபு மற்றும் அவரது கூட்டாளிகள் ராஜகுருவை அடித்து கொலை செய்தது தெரியவந்தது. இது சம்பந்தமாக தினேஷ் பாபு மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த சர்மா வயது 24, முகிலன் வயது 20, சுமித் வயது 20, கரியாம்புத்தூர் அச்சுதன் வயது 24 ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். ராஜகுருவை அடித்து கொலை செய்தது ஏன் என்பது குறித்து தினேஷ் பாபு போலீசாரிடம் பரபரப்பு வாக்குமூலம் அளித்தார். அதில் எனது தங்கையை திருமணம் செய்து கொடுத்துள்ளோம். கணவர் வீட்டில் எனது தங்கை குளித்ததை மாடியிலிருந்து ராஜகுரு பார்த்துள்ளார். இதனை அறிந்த எனக்கு ராஜகுரு மீது கடுமையான கோபம் ஏற்பட்டது. இதனால் நான் எனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து ராஜகுருவை அடித்து கொலை செய்ததாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பதட்டம் நிலவுகிறது. அங்கு அசம்பாவிதம் நடைபெறாமல் தடுக்க போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் செயல்படாமல் உள்ள தொழிலாளர் துறையை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் தொழிலாளர் துறை அலுவலகத்தில் குப்பை கொட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி காந்திநகர் பகுதியில் அமைந்துள்ளது தொழிலாளர் துறை அலுவலகம். இந்த அலுவலகத்தில் ஆணையர் சரியாக பணியில் இருப்பதில்லை. மேலும் தொழிலாளர் துறை வளாகம் முழுவதும் சுத்தம் செய்யப்படாமல் குப்பைகளாக காட்சியளிக்கிறது. மேலும் அங்குள்ள கழிவறைகள் முறையாக சுத்தம் செய்யப்படாததால் அலுவலகத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களும் ஊழியர்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் முற்றிலும் செயல்படாமல் உள்ள தொழிலாளர் துறையையும் அதன் ஆணையரையும் கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் சார்பில் தொழிலாளர் துறை அலுவலகத்திற்குள் குப்பை கொட்டும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர்.
கையில் துடைப்பம் மற்றும் குப்பை தொட்டிகளுடன் வந்த நாம் தமிழர் கட்சியினரை போலீசார் அலுவலக வாசலில் தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து அலுவலக வாயிலில் கையில் துடைப்பங்களுடன் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொஞ்சம் பின்னாடி. நோடு வந்துடலாம்.
ஊழல் செய்கின்ற அதிகாரிகளுக்காக எதிராக போராடுறோம். நாங்க தான் போராடுறோம்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் காவல்துறை மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு இடையே நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் காவல்துறையை சேர்ந்த அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. புதுச்சேரியில் காவலர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இடையே நட்புறவை ஏற்படுத்தும் வகையில் கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கிரிக்கெட் மைதானத்தில் காவலர் அணியும் பத்திரிகையாளர்கள் அணிகளுக்கு இடையே கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய மைதானத்தை திறந்து கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்தார். 8 ஓவர்கள் கொண்ட இந்த ஆட்டத்தில் முதலாவது களமிறங்கி எழில்குமார் காந்தி தலைமையிலான பத்திரிகையாளர் அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 73 ரன்களை எடுத்தது. தொடர்ந்து 74 ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கி ஐஜி அஜித்குமார் சிங்லா தலைமையிலான காவலர் அணி 6.5 ஓவரில் 79 ரன்கள் எடுத்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதையடுத்து போட்டியில் வெற்றி பெற்ற காவலர் அணிக்கு டிஜிபி ஷாலினி சிங் கோப்பை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இதேபோல் பத்திரிகையாளர் அணிக்கும் ஊக்கப்பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு கிரிக்கெட் வீரர்களுக்கு ஊக்கமளித்தனர்.
வெற்றி கோப்பையை காவல்துறை தலைவர் அவர்கள் பெற்று.
போலி ஆவணங்கள் தயாரித்து வெளி மாநிலத்தவர்களை விளையாட வைக்கும் கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியை கண்டித்து கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் முறைகேடுகளில் ஈடுபடும் கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பை கண்டித்து புதுச்சேரி கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் சார்பில் மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது புதுச்சேரி சட்டசபை அருகே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மண்ணில் பிறந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை தொடர்ந்து புறக்கணித்தும் மற்றும் போலி ஆவணங்கள் தயாரித்து வெளி மாநிலத்தவர்களை விளையாட வைக்கும் கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி சேர்ந்த கிரிக்கெட் விளையாட்டை சேர்ந்த வீரர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் ஆடி மாத பிரதோஷத்தை ஒட்டி நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. புதுச்சேரி நகரப்பகுதியான மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோவில். இக்கோவிலில் ஆடி மாத பிரதோஷ விழா நடைபெற்றது. இதனையொட்டி கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சந்தனம் மற்றும் வண்ண மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட நந்தீஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதி காக்கையான் தோப்பு பகுதியில் புதிய கருமாதி கொட்டகையை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்கையான்தோப்பு செட்டிக்குளம் பகுதியில் கருமாதி கொட்டகை புதிதாக கட்டுவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 2023-24 ஆண்டு நிதியிலிருந்து ரூபாய் 13,76,348 லட்சம் மதிப்பீட்டில் அரியாங்குப்பம் கொம்புயூன் பஞ்சாயத்து மூலம் பணிகளை மேற்கொள்வதற்கான பூமி பூஜை விழா MLA Bhaskar என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்புயூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட NR Congress தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
மக்களுடைய கோரிக்கைக்கு இணங்க பக்கத்திலே வந்து அந்த கருமை ஷெட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து அந்த கருமை ஷெட் வந்து கட்டப்படுகிறது. அதற்காக ஏற்பாடு செய்த நம்முடைய எல்ஐடியுடைய சீக்கிரமாக முடிங்க எல்லாத்தையும்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் BM textiles. மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு BM textiles. Number 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுச்சேரியில் 10% அதிகாரிகள் கூட முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சை கேட்பதில்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், புதுச்சேரி மாநில அதிமுகவும் அம்மா அறக்கட்டளையும் இணைந்து வருகின்ற 27ஆம் தேதி காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மெகா வேலைவாய்ப்பு முகாம் நடத்த உள்ளது என்றும், இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கு பெற்று தகுதியான ஆட்களை தேர்வு செய்ய உள்ளனர். இந்த முகாமில் பங்கேற்க 10ஆம் வகுப்பு முதல் கல்லூரி படிப்பு படித்த இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் கலந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் நிலவும் அதிகார மோதலினால் பல துறைகளில் பல மாதங்களாக துறை இயக்குநர்கள் நியமிக்கப்படாமல் உள்ளது. இதனால் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு பணிகளுக்கான அனுமதிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன என்று குற்றம் சாட்டினார். அரசு துறைகளில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலத்தோடு நிரப்பப்படாமல் உள்ளது.
ஆட்சியாளர்களின் மோதல் போக்கினால் எவ்வித நடவடிக்கையும் யார் மீதும் எடுக்க முடியாத நிலை உள்ளதை சில அதிகாரிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றனர் என்றும், மக்கள் பணிகளை செய்ய முதலமைச்சர் உத்தரவிட்டாலும் 10% அதிகாரிகள் கூட முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சை கேட்பதில்லை என்று வேதனை தெரிவித்தார். தொடர்ந்து இந்த அரசு மீனவர்களுக்கு துரோகம் செய்து வருகிறது. மீனவர்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உணர்ந்து செயல்படவில்லை என்றார். இந்த அரசுக்கு எதிராக மீனவர்கள் வெகுண்டெழும் நாள் மிக விரைவில் வரும் என்று எச்சரித்தார். புதுச்சேரி புதுசாரம் அருள்மிகு கங்கை முத்து மாரியம்மன் ஆலய மண்டல பூஜை பூர்த்தியொட்டி முன்னாள் கவுன்சிலர் கணேசன் ஏற்பாட்டின் பேரில் 1000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி புதுசாரம் அருள்மிகு கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த மாதம் நடைபெற்றது. தொடர்ந்து மண்டல பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜையில் அம்மனுக்கு தினமும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. 48 நாட்கள் நடந்து மண்டல பூஜை இன்றுடன் முடிவடைந்ததையொட்டி புதுசாரம் முன்னாள் கவுன்சிலர் கணேசன் ஏற்பாட்டின் பேரில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு முன்னாள் கவுன்சிலர் கணேசன் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேல் பிறந்தநாள் விழா. புதுவை மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து தொண்டர்கள் ஆரவாரம். புதுவை மாநில துணை சபாநாயகரும் நெட்டப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு அவர்களின் 64வது பிறந்தநாள் விழாவானது என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால் சிறப்பான முறையில் புதுவை மாநிலம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த துணை சபாநாயகருக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொண்டர்கள் சார்பில் ஆள் உயர மாலை அணிவித்து கோவில் வளாகத்தில் பிரம்மாண்ட கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நாராயணசாமி, ராமகிருஷ்ணன், வீரப்பன், செல்வகணபதி, என்ஆர் காங்கிரஸ் மாநில மகளிரணி தலைவி ரேவதி பர்குணம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நெட்டப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த முருகன், விஜய், சேது, ராஜாங்கம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வருகை புரிந்த பாடகர் மனோ பக்தி பரவசத்துடன் மணக்குள விநாயகரை தரிசித்து சென்றார். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சினிமா படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வந்த பிரபல பாடகர் மனோ புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். சாமி தரிசனம் செய்த அவருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மரியாதையும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மணக்குள விநாயகரை பக்தி பரவசத்துடன் வழிபட்ட பாடகர் மனோவுடன் கோவிலில் இருந்த பக்தர்கள் செல்ஃபி எடுத்தும் போட்டோக்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர். மேலும் அவசர அவசரமாக மணக்குள விநாயகரை தரிசனம் செய்த அவர் விறுவிறு என்று கோவிலிலிருந்து புறப்பட்டுச் சென்றார். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக தலைவர் VP Ramalingam தலைமையில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாள் விழா பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகிக்க முன்னாள் பாஜக மாநில நிர்வாகிகள் தமிழ்மாறன், லட்சுமி நாராயணன், சாய் சுதாகர், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கர் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் ஆனந்தன், வள்ளி, மாலதி, அருண்குமார், பிரகாஷ், செல்வம், வீரமணி, முனுசாமி, பாக்கியா, உமா மகேஸ்வரி, உமாசங்கரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் VP ராமலிங்கத்தின் குடும்பத்தினர் மற்றும் சப்தகிரி குடும்ப நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்டவர்கள் மற்றும் பக்தர்களுக்கு பிரசாதத்தை பாஜக தலைவர் VP Ramalingam வழங்கினார். ராஷ்டிரிய ஜனதா தள முன்னாள் மாநில தலைவர் சஞ்சீவி அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ராஷ்டிரிய ஜனதா தள முன்னாள் மாநில தலைவர் சஞ்சீவி அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாளை போற்றும் வகையில் மரப்பாலத்தில் உள்ள அவரது அலுவலக வாசலில் அலங்கரித்து வைக்கப்பட்ட சஞ்சீவி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அவரது மகன் வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சஞ்சீவி அவர்களின் குடும்பத்தினர்கள் மற்றும் சசிபாலன் பாசறை நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள் என பலரும் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழக்கறிஞர் சசிபாலன் அவர்கள் அன்னதானம் வழங்கினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நிலம் பிரச்சனையில் இந்து முன்னணி நிர்வாகி கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் புது மாப்பிள்ளை அடித்து கொலை, 5 பேர் கைது, பரபரப்பு வாக்குமூலம். சட்டமன்றம் அருகே புதுச்சேரி கிரிக்கெட் வீரர்கள் போராட்டம். பாண்டிச்சேரி பிரீமியர் தொடரில் புதுச்சேரி வீரர்கள் புறக்கணிப்புக்கு கண்டனம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.